யசோதர காவியத்தின் உள்ளடக்கம் என்னவென்றால், உதய நாட்டு மன்னன் மாரிதத்தன் அபயருசி அபயமதி என்னும் இரட்டையர்களை அழைத்து வந்து உயிர் பலி கொடுக்க முனைகிறான். தகன பலி, மனிதர்களை பலியாக கொடுக்க முனைகிறான். உயிர் போகும் தருணத்திலும் கலங்காது நிற்கும் இவ்விருவரின் அஞ்சாமைக்கான காரணத்தை மாரிதத்தன் வினவுகிறான். அபயருசி தமது வாழ்வு தொடர்பான வரலாற்றை எடுத்துரைப்பதே யசோதர காவியம். யசோதர காவியமாக வளர்கிறது. அவந்தி நாட்டு மன்னன் அசோகனின் மகன் யசோதரன். இவன் மனைவி அமிர்தமதி. இவள் யானைப்பாகன் பாடிய மாளவ பஞ்சமம் என்னும் இசையை கேட்டு மையலுறுகிறாள். யானை பாகனுடன் தகாத நட்பு கொள்ளுகின்றாள். தடையாக இருந்த கணவனையும் மாமியார் சந்திரமதியையும் உணவில் நஞ்சிட்டு கொல்லுகின்றாள். கொல்லப்பட்ட இருவரும் பல பிறவிகள் எடுத்து இறுதியில் அபயருசி அபயமதியாக பிறக்கின்றனர் என்னும் பிறவி கதையை கேட்டு உயிர்கொலையின் தீமையை உணர்ந்த மாரிதத்தன் துறவு மேற்கொள்கிறான். சமண காப்பியத்தில் எப்பொழுதுமே அரசர்களும் அந்த கதை மாந்தர்கள் துறவு பூணுகின்ற அந்த கட்டம் எப்பொழுதுமே கட்டாயம் எழுதப்பட்டிருக்கும். ஏனென்றால் சமண மதம் அகிம்சா, அதோடு பொய் சொல்லாதது, திருடாதது, அதோடு மற்றவருடைய பொருளை அபகரிக்காமல் இருப்பது, கடைசியாக பிரம்மச்சாரியா மனைவியை விட்டுவிட்டு பெண்களை விட்டுவிட்டு துறவு கொள்வது. ஸோ இந்த ஐந்து மாவிரதாஸ் என்று சொல்வார்கள் ஜைன மதத்தில். இந்த ஐந்து மகாவிரதங்களை மையமாக வைத்து ஐஞ்சிறு காப்பியங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக யசோதர காவியம். அந்த கதை மாந்தன் மாரிதத்தன் அந்த துறவு கொள்கிறான். வனாந்தரத்துக்கு சென்று ஆன்மாவை தேடி முத்தி அடைகிறான். ஸோ இதுதான் யசோதர காப்பியத்தின் மைய கருத்து.